வணக்கம் மக்களே. என்ன மக்களே, பயமாகுதா? சரி, அவன் இதை சொல்கிறான், இவன் அதை சொல்கிறான். சரி, என்னடா இது இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது. சரி, என்னது இவனுங்க எதுவும் அப்டேட் கொடுக்க மாட்டானுங்களா? சரி, எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் எப்படி தாண்டா பேசுகிறானுங்க? கரெக்டு தான், எதுவுமே தெரில, யாருக்கிட்ட கேட்கறதுன்னு புரியல, யார் சொல்கிறது உண்மைன்னு தெரியல. உண்மைதான், என்ன நினச்சாலும் என்ன நடந்தாலும் இது வருமா வராதா டவுட் இருக்குல்ல, இருக்கத்தான் செய்யுது. அதனால் எல்லாரும் கொஞ்ச நாளைக்கு, அதாவது இப்போ இருக்க எல்லாரும் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிட்டு இருந்தோமோ அந்த வேலைகளை திரும்ப அப்படியே சிறப்பாக கண்டினியூ பண்ண போகிறோம். இது வரைக்கும் எப்படி நடந்ததோ அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் பண்ண போகிறோம். இந்த பிரச்சனை நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆனால் அந்த தகவல் நம்மளுக்கு இப்போ வந்ததான்னு கேட்டால் கிடையாது, முதல்ல வந்தது தான். நம்ம இப்போ எதை பற்றி பேசுகிறோம் உங்களுக்கு தெரியும், யாரை பற்றி பேசுகிறோம் உங்களுக்கு தெரியும், எப்போ வரும்னு எதை சொல்கிறோம் உங்களுக்கு தெரியும். நாம் எதை சொல்லிகிட்டு இருந்தோமோ அந்த விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும். புரியுதில்ல? புரிஞ்சுதுன்னா சந்தோஷம். வரும், தடுக்க முடியாது, வரும். ஆனால் தடுக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் உறுதியாக இருந்துக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணிப்போம். அதே சமயத்தில் டார்கெட் பண்ணுறாங்களா? உண்மை டார்கெட் பண்ணுறாங்க. எப்படின்னா தடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஆமாம், கங்கணம் கட்டின்னு சுற்றுறாங்க. நம்மளை வந்துட்டு முடக்க நினைக்கிறாங்களா? கன்ஃபார்மாக நம்மளை முடக்க தான் நினைக்கிறாங்க. நம்மளை வந்துட்டு டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணி டிமோட்டிவேட் பண்ணி நீங்களாம் ஒரு ஆளுமே இல்லை, உங்களாம் என்ன வேணாலும் பண்ண முடியும், நான் என் வெயிட்டை காட்டுறேன்னு காட்டணும்னு நினைக்கிறாங்களா? ஆமாம், காட்டிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் அனுபவிக்கிறோமா? கண்டிப்பாக அனுபவிக்கிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் பயந்துட்டோமா? சே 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 சே, நம்ம யார் என்ன எப்படி அப்படின்றதுலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஓகே, பட் அதுக்காக நம்ம எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்போமா? நான் மக்களே, நீங்கள் நான் எல்லோரும் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், கரெக்டான பாயிண்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உங்கள் வீட்டிலாம் கரெக்டான பாயிண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாயிண்ட்டு என்னன்னு தெரியும் நம்மளுக்கு, ஏற்கனவே இருக்க அதே பாயிண்ட்டு தான். நம்ம அந்த பொறுமையை வந்துட்டு இப்போ கைவிட முடியாது. யார் பேசணும் இந்த விஷயத்தெல்லாம்? நானா? சேச்சா இல்லை, நான் எம்டி இல்லை. யார் எம்டி, எந்த கம்பெனி எம்டி தெரியலையே. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த விஷயம் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் ஏதோ ஒன்று கட்டுக்கதை அடிச்சு விட்டுன்னு வரோம். நீ நல்லா உருட்டு, நீ நல்லா கதை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் கமெண்ட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டுக்குங்க, கவலை இல்லை. அதாவது நீங்கள் இன்னும் ஒன்று முட்டு கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள், சொல்லிக்கங்க, கவலை இல்லை. வரும்போது வரும், அது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னா இங்கே வந்துட்டு எது இருக்கணுமோ அது கரெக்டாக இருக்கான்.
இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணேன். எது இருக்கணுமோ அது கரெக்டாக இருக்குது, எது நடக்கணுமோ அது கரெக்டாக நடக்குதான், அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அது எது எது அப்படின்றத எனக்கு இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த எனக்கு இருக்குன்னு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அது இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு தெரிய வரும். ரொம்ப தூரத்தில் இல்லை, நம்மளுக்கு 2 கிலோமீட்டர் இதே கணக்கு தான். ஓகேவா? ஸோ அந்த 2 கிலோமீட்டர் மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் போதும். மெயின்டைன் பண்ணி பொறுமையாக காத்திருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மக்கள் யாரும் இங்கே முட்டாள் இல்லைன்றத மட்டும் ஞாபகம் வச்சுப்போம். நீங்களும் சரி நானும் சரி, நம்ம இங்கே முட்டாள் இல்லை. இது வரைக்கும் நம்மளை முட்டாளாக ஆக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது புரிஞ்சிச்சு இப்போ நம்ம எல்லாருக்குமே. ஸோ இதுக்கப்புறம் நம்ம முட்டாளாக இருக்க மாட்டோம், கண்டிப்பாக முட்டாளாக இருக்க மாட்டோம். அதே நேரத்தில் ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்துட்டு செயல்படுறோன்னு சொல்லிட்டு ஒரு சில காரியங்களை செய்யவும் மாட்டோம். அதுவும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் புத்திசாலிகள், ரொம்ப அதிமேதாவிகள் கிடையாது. ஓகே, சாதாரண மக்கள் தான். அதுக்காக பாமர மக்கள் கிடையாது. நீங்கள் யாரும் பாமர மக்கள் கிடையாது. உங்களுக்கு ஒருவேளை எழுத்தறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு பொது அறிவு இருந்தால் போதும், நீங்கள் பாமர மக்கள் அந்த கணக்கில் வரமாட்டீங்க. ஓகேவா? ஸோ எழுத படிக்க தெரியாதவங்க அப்படின்றத தாண்டி இன்னும் நிறைய இருக்குது பாமர மக்கள் லிஸ்ட்டில் சேர்க்கணுன்றதுல. அது பல பேர் புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் யாரும் பாமர மக்கள் கிடையாது, நீங்கள் மை மக்கள். ஓகேவா? உங்களுக்கு சேர வேண்டியது உங்களுக்கு எப்போ கிடைக்கணுமோ அப்போ கரெக்டாக கிடைக்கும். அது எப்போ யார் கொடுக்கணுமோ அவங்க கரெக்டாக கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களாலையும் எங்கேயும் போக முடியாது, வாங்காமல் உங்களாலையும் எங்கேயும் போக முடியாது. கரெக்டாக இந்த பாயிண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க எங்கேயும் போக முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும்னா அவங்க எப்போ கொடுப்பாங்க எப்படி கொடுப்பாங்கன்னு அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது எங்கே இருக்கணுமோ அங்கே பாதுகாப்பாக இருக்குது. நீங்கள் ஒருவேளை அடுத்த கட்டமாக சொல்கிற மாதிரி அடுத்த கட்ட ஆக்ஷனில் அடிமட்ட லெவலில் இறங்கி போய் நீங்கள் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாலும் அது அப்பயும் அதே பதில் தான். அது அந்த நேரத்தில் அவங்க மூலயமா அவங்க கைக்கு வரும். அவங்க மூலியமா எங்கே இப்போ அந்த பொருள் இருக்கோ அவங்க மூலியமாக தான் அவங்க கைக்கு வரும். இவங்க நீங்கள் அங்கே போகலன்னா இவங்க உங்களுக்கு தர போகிறாங்க. ஓகேவா? ஆனால் எப்பவுமே ரொம்ப முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து ஒருத்தங்க முட்டு கொடுத்தாங்கல்ல, அவங்க உங்களுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னா ஆல்ரெடி கொடுத்தவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் கொடுக்க போகிறவங்களுக்கு எப்போ வரும்ன்றது தெரில. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ஏன் நம்ம சைட்லேருந்து நான் அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் இதுதாங்க. நீங்கள்லாம் யாருங்க? நீங்கள் சாதாரண மக்களா? சே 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 சே. நம்மளுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும், நம்மளுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும். நம்மளுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அது எல்லாருக்கும் எப்போ வரணுமோ அதே நேரத்தில் கரெக்டாக வரும். அது வர வரைக்கும் நான் எப்பயும் போல் வெயிட் பண்ண தான் போகிறேன். வேறு ஆப்ஷன் எனக்கு இல்லை. உங்களுக்கு என்ன இருந்தால் பண்ணுங்கள். உடனே கேட்டால் நம்ம அப்ளைனர்னு வாங்க, 10 மடங்கு எடுத்துட்டோன்னு வாங்க. நம்ம எதுக்கு அப்ளைனர், யாருக்கு அப்ளைனர்? என் மேலே எந்த டவுன்லைனரும் கம்ப்ளைண்ட் தரலையே, கொடுக்கவும் முடியாது.
அப்படி இருக்கும்போது ஒரு மூணாவது மனுஷன் நம்ம மாதிரிலாம் டார்கெட் பண்ணால் நம்ம பார்த்துட்டுலாம் சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு எதுவும் பெருசாக ரியாக்ஷன் இருக்காது. சரியா? நீங்கள் அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருங்க. ஸோ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் சரி, அதுக்கு யார் என்ன எதுவும் பொறுப்பு கிடையாது. உங்களுக்கு இப்போ என்ன சுச்சுவேஷன் நீங்கள் இருந்தாலும் சரி, அதுக்கும் யாரும் பொறுப்பு கிடையாது. நம்மளோட செயலுக்கு நம்ம மட்டும்தான் பொறுப்பு. நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்மளோட வருங்காலம் எப்பவும் போல் சிறப்பாக இருக்கும். நம்ம அதை நம்பினா மட்டும்தான் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கை இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. புல் தறிக்கு வந்து செத்தவனும் இருக்கான், பனைமரத்தில் வந்து பொழைச்சவனும் இருக்கான். அது வரைக்கும் தத்துவம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. ஆழம் தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி நெருப்புன்னு சொன்னால் சுடாது. நெருப்பில் வந்துட்டு கையை வச்சு சுட்டு காட்டி அது சூடு படும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக பண்ணிங்கன்னா அதில் சிக்கன் பிரியாணியே பண்ணலாம், மட்டன் பிரியாணி சேர்த்தே பண்ணலாம். ஏன்னா பதம் தெரியணும், பக்குவம் தெரியணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான் அதில் எது அதை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும்னு தெரியும். இப்போது கொஞ்சம் சுட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த சூடை வச்சு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னா கவலை இல்லை, திரும்ப இன்னொரு வாட்டி பாருங்கள். அப்பயும் புரியலன்னா சுத்தமாக கவலையே கிடையாது, திரும்ப இன்னொரு வாட்டி பாருங்கள். அப்பயும் புரியலன்னு வச்சுக்கோங்க, வேறு எதனா வீடியோ போய் பாருங்கள். ரொம்ப புரிகிற மாதிரி, ரொம்ப தெரிகிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம ஊரில், நம்ம சேனலில், நம்மளுதுன்ற பாருங்கள், நம்ம யூடியூப்பில் பல இருக்குது. அவங்க சொல்கிற அந்த கருத்தெல்லாம் வந்துட்டு அப்படியே கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு எண்ட் ஆஃப் the டே ஒன்றும் நடக்காது, புஷ்ஷு தான். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நான் சொல்ல விரும்பலை, அதை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்துலையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிற விஷயம், நீங்கள் எப்படி என்ன முயற்சி பண்ணாலும் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கு என்ன பலன் கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஆனால் உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும்னா உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும். 4 பேர் முட்டு கொடுக்குறாங்கன்றதுக்காக போய் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள். நான் எப்பவும் போல் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். நன்றி மக்களே. Good night, bye bye, happy Sunday.